Hi guys, என்னடா இருட்டை காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இது இருட்டு இல்லைங்க. காலையில் 4 மணிக்கு சீக்கிரம் சீக்கிரமாக ஓடி வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகனை பார்க்க தான் போகிறோம். அதுக்காக நாங்கள் போய் ரயில்வே ஸ்டேஷனுக்கு டிக்கெட் எடுக்க போனோம். முன்ன பின்ன சுடுகாட்டுக்கு வழி தெரிஞ்சதானே பார்த்து தெரியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் டிக்கெட் எடுத்ததே இல்லை. எப்படியோ டிக்கெட் எடுத்தாச்சு, ட்ரெயின்லேயும் ஏறியாச்சு. ட்ரெயினில் பார்த்தா எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்கங்க. ஒரு பிளேஸ் கூட இல்லவே இல்லை. அப்போ தான் நான் யோசித்தேன், ஸ்லீப்பர் புக் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சின்ன ஒரு யோசனை இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு நல்ல அழகான பிளேஸுங்க, உண்மையாகவே ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு. அப்புறம் பண்பொழின்னு ஒரு பிளேஸ்க்கு வந்துட்டோம். அந்த கோயில் போக எனக்கு வழியே தெரிலங்க. நானும் கூகுளில் போட்டேன், அது பண்ண எதுவுமே தெரில. அப்புறம் தெரிஞ்சு மதுரையிலேருந்து நம்ம tenkasi இறங்கிட்டு அங்கேருந்து பண்பொழிக்குன்னு பஸ் ஏறணும். அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் தான் இந்த திருமலை குமாரசுவாமி கோயில் வந்தாச்சு. நம்ம கோயிலுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். நானும் வீடியோவில் பார்த்துட்டு தான் நான் அதை போனேன். ரொம்ப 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 நான் போகணுன்னு ஆசைப்பட்ட ஒரே கோயில் அது இந்த கோயில் தான். எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணது இந்த கோயில் போனால் பீஸாக இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் 2 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் என்னால் போகவே முடியலை. ஸோ இன்றைக்கி தான் அதுக்கு போகணும்னு எனக்கு இருந்திருக்கு போல். ஆனால் என்ன, படிக்கட்டு தாங்க கொஞ்சம் பார்த்து வரணும். ரொம்பவே கஷ்டப்பட்டு ஏறுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ செங்குத்தலாக இருந்துச்சு. ஆனால் மேலே வந்தோடனே வியூவை பார்த்திங்கன்னா அல்டிமேட்டுங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரான வியூ பாயிண்ட்டுனா அது இந்த கோயில் தான். இது என்னடான்னு பார்த்தீங்கன்னா 16 படி, அதாவது 16 செல்வங்களும் கிட்டும்னு இந்த கோயிலோட ஒரு நம்பிக்கை. மலை மேலே 16 படி மேலே பிள்ளையார் இருக்கார். அவரை கும்பிட்டுட்டு வெளியே வந்தால் ஃபுல் வியூ. இதுக்குள்ளே தான் நம்ம குமாரசுவாமி இருக்கார், அதாவது முருகர் இருக்கார். அது எடுக்க என்னால் முடியல. ஸோ அதனால் நான் எடுக்கலை. இந்த மயில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு கல்லையும் செதுக்கி செதுக்கி கட்டின மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. மறக்காமல் இந்த கோயில் வாங்க. கோயில் வந்து நல்லா சாமி கும்பிட்டுட்டு போங்க, நல்லதே நடக்கும். இந்த வருஷம் நியூ இயரும் சரி 2024 சூப்பராக நடக்கும். என்னடா மரத்தை காட்டுறேன்னு பார்த்தீங்களா, இந்த மரத்துலேருந்து தான் இந்த கோவில் உருவாச்சாம். பின்னாடி பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ். இது என்னன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றுமே இல்லைங்க. உள்ளே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். தெப்பக்குளம். ஆமாங்க, மலைக்கு நடுவில் இவ்வளோ பெரிய தெப்பம், அதாவது மேலே இவ்வளோ பெரிய தெப்பம் இருக்குது. எவ்வளோ பெரிய அதிசயம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஏதோ எப்படி சொல்கிறது, ஒரு அரண்மனையில் வந்து குளிக்கிறது மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிஜமாவே வேறு லெவல். அதை முடிச்சுட்டு குற்றாலம் பக்கத்தில் தான் சொல்லிட்டு நாங்கள் குற்றாலத்துக்கு வந்துட்டோம். நான் இன்ன வரைக்கும் குற்றாலத்தில் குளித்ததே இல்லை. சரி, இந்த வருஷமாவது நம்ம குளிச்சிருவோம்டா லாஸ்ட் எண்டு அப்படின்னு சொல்லி குற்றாலத்தை ஒரு குளியலை போட்டுட்டு நல்லா பார்த்தோம். தண்ணி மொதல் ஸ்லோவாக இருந்துச்சுங்க. போக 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 அதிகமாகிடுச்சு. எனக்கு என்ன ஒரு பயம், ஐயோ வெள்ளம் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்து அதை அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் மெயின் ஃபால்ஸ்க்கு தான் போனோம். முடிச்சுட்டு ட்ரெயின் 3 மணிக்கு குடு குடு குடுன்னு ஏறி வந்துட்டு ட்ரெயினை பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு மதுரைக்கு வந்துட்டோங்க. அவ்வளோதான். டாட்டா, பாய் பாய். ப்ளீஸ் மறக்காம.